குழந்தை மனம்.
எறும்பின் நட்பும் தேனீயின் உதவியும் கதையை பற்றி பார்க்கலாமா? ஒரு மரத்தில் தேனீக்கள் கூடு கட்டி வாழ்ந்து வந்தன. அந்த மரத்தடியில் எறும்பு புற்று ஒன்றும் இருந்தது. எறும்புகள் தினமும் சுறுசுறுப்பாக தங்களுக்கு தேவையான உணவை சேகரித்துக் கொண்டிருந்தன. தேனீக்களும் தங்களுக்கு தேவையான உணவை சேகரித்துக் கொண்டிருந்தன. அதில் ஒரு குட்டி தேனீயும் குட்டி எறும்பும் மிகுந்த நட்புடன் பழகி வந்தன. இருவரும் ஒன்றாக கூடி விளையாண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்த மற்ற எறும்புகள் தேனீக்களுடன் சேரக்கூடாது என்றும் அவை நம் இனம் இல்லை என்றும் கூறி அந்த குட்டி எறும்புக்கு அறிவுரை கூறின. ஆனால் அந்த குட்டி எறும்பு, இல்லை, நான் தேனீயுடன் சேர்வதையே விரும்புகிறேன், அவன் மிகவும் நல்லவன், அவனுடன் எப்பொழுதும் நட்பாகவே இருப்பேன் என்று கூறிவிட்டது. ஒரு நாள் மிகுந்த மழை பெய்தது. அந்த மழையில் எறும்பு புற்று முழுவதும் மூழ்கிவிட்டது. இதை பார்த்த குட்டி தேனீ தன் தாயிடம் சென்று தன் நண்பனுக்கும் அவனது குடும்பத்திற்கும் உதவுமாறு வேண்டியது. அந்த தாய் தேனீ அவர்கள் அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து மழைக்காலம் முடியும் வரை இங்கேயே இருக்கச் சொல்லியது. அவர்கள் அனைவரும் தேனீயின் வீட்டில் மிகவும் சந்தோஷமாக இருந்தனர். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? ஜாதி மதம் வேதம் இல்லாம எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா பழகுனா அவங்களும் நமக்கு உதவி தேவைப்படும் போது நம்மளுக்கு எப்பயுமே உதவுவாங்க. ஓகே குட்டீஸ், இந்த மாதிரி நிறைய கதையை கேட்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.